Sattakedayam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் அன்பு வழக்கறிஞர் பி முத்துக்குமார், மதுரை உயர்நீதிமன்றம். நாம் இன்று பார்க்கக்கூடிய சட்ட தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழக்கு. அது என்னென்னா suit for declaration and permanent injunction. அதாவது ஒருத்தர் வந்து நீ ஒரு பட்டாதாரர் இருக்குது, பத்திரம்லாம் ஒருத்தர் வச்சுருக்காரு, அது அவரோட இடத்துல இருக்குது. இப்போ இவர் மேலே ஒருத்தர் வழக்கு தொடுக்கிறாரு, அது என்னோட இடம், நான் பட்டா பத்திரம் வச்சுருக்கேன். அப்போ அந்த பட்டா பத்திரம் வந்து இந்த தனிநபர் இன்னொருத்தர் வழக்கு போடுறவர் என்ன சொல்கிறாருன்னா, பத்திரம் பட்டாலாம் நான் வச்சுருக்கேன், அதனால எனக்கு அவர்கிட்ட இருந்து நிலத்தை மீட்டு கொடுங்க, அவர்கிட்ட இருந்து அவர்கிட்ட இருக்கிற சொத்தை வந்து என்னோடதுன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணி கொடுங்க, அவர் வந்து என்னோட இடத்துல இனிமேல் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நிரந்தர தடையாணை ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பரிகாரம் கிட்ட வந்து ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறாரு நீதிமன்றத்தில். அப்போ இரு தரப்பினரும் பார்த்தீங்கன்னா பத்திரங்கள், வருவாய்த்துறை ஆவணங்கள்லாம் வச்சுருக்காங்க, பட்டா இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து அதிகப்படியான எண்ணிக்கையில் ஒரு தாக்கல் செய்யக்கூடிய ஒரு வழக்கு இந்த டிக்ளரேஷன் அண்டு பர்பச்சுவல் இன்ஜங்ஷன், விளம்புகை மற்றும் நிர நிரந்தர தடை தடையாணை. ஸோ இந்த மாதிரி வழக்கில் ரெண்டு பேர் ரெண்டு சைடு பத்திரம் வச்சுருக்காங்க, ரெண்டு சைடும் பட்டா வச்சுருக்காங்க, வீட்டு வரி ரசீது போட்டிருக்காங்க. ஸோ இதில் எப்படி உங்களுக்கு தீர்வாகும், எப்படி சிக்கல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அந்த பொசஷனில் இருக்கிறவங்க, அந்த நிலத்துல அந்த இடத்துல இருக்கிறவங்க என்னோடது அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த பேரண்ட் டாக்குமெண்ட் ஒரு தாய் பத்திரம்னு இருக்கும். இவர் ஒருத்தர்னு வாங்கியிருப்பார், அவர் யார்கிட்டருந்து வாங்கியிருக்காரு, அதுக்கு முன்னாடி யூடிஆரில் யார் பேர் யார் காலத்தில் இருக்குது, அதுக்கு முன்னாடி இருக்கிற பட்டா செட்டில்மெண்ட் பட்டா யார் பேரில் இருக்குது, அப்போ பத்திரம் யார் பேரில் இருந்துச்சு அப்படின்றதான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. அப்போ செட்டில்மெண்ட்டு பீரியட்லேயே ஒருத்தர் பத்திரம் இருப்பார், அவர் பேரில் பட்டா இருக்கும். அதுக்கப்புறம் யூடிஆர், யூடிஆரில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பத்திரம் வந்து அப்போ அப்போலேருந்து இப்போ வரைக்குமே அந்த ஏன்ற ஒரு நபரை வச்சுக்கோங்க, இந்த ஏன்ற நபரில் வந்து பத்திரம் வந்து அந்த செட்டில்மெண்ட் காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே அவர் பேர்லாம் இருக்குது. ஆனால் பட்டா வந்து யூடிஆர் பீரியடில் அந்த கணினிமயமாக்கப்பட்டு கையில் எழுதிக்கிருந்த பட்டாக்கள்லாம் கணினிமயமாக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுகளில் கணினியில் ஏற்றுனாங்க. அந்த ஒரு குளறுபடியில் என்னாச்சுன்னா, அந்த யூடிஆர் பட்டால வந்து தவறுதலாக அந்த பீன்றவர் இவர் மேலே வழக்கு தொடுத்தவர் மேலே வந்து அந்த பட்டா டிரான்ஸ்ஃபர் ஆயிடுது. அப்போ இந்த பட்டா இதெல்லாம் வச்சு என்ன பண்ணுறாருன்னா, அவர் இன்னொருத்தட்ட ஒரு இடத்த வாங்குறாரு. அந்த வாங்குறவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு செட்டில்மெண்ட் படி ஒரு பத்திரம் இந்த பட்டா வச்சு ஒரு செட்டில்மெண்ட் ஆகணும் இவருக்கு எழுதி கொடுத்துட்றாரு. யாரு? அந்த பீன்றவருக்கு எழுதி கொடுத்துறாரு. அப்போ அந்த செட்டில்மெண்ட் பத்திரப்படிக்கும் இந்த யூடிஆருக்கு அப்புறம், யூடிஆருக்கு முன்னாடி அந்த ஏன்ற நம்பர் பேர்ல பட்டா இருக்கு, யூடிஆருக்கு அப்புறம் இந்த பீன்ற நம்பர் பேர்ல பட்டா பட்டா வந்துடுது, இவர் பேர்ல ஒரு செட்டில்மெண்ட் ஆவணமும் வந்துடுது.
இது இந்த ப யூடிஆர் பட்டாவின் மூலம். அப்போ அந்த யூடிஆருக்கு அப்புறம் அந்த பட்டாவின் அடிப்படையில் வருவாய்த்துறை ஆவணங்களான வீட்டு வரி ரசீதெல்லாம் யார் கட்டிட்டு வரா? பி கட்டிட்டு வர்றாரு. ஸோ இவர் அந்த பின்றவர் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இப்போ உள்ளே போடுறாரு. இது வந்து யூடிஆரில் என் பேரில் பட்டா இருக்குது, அதுக்கப்புறம் நான் தான் வருவாய்த்துறை ஆவணங்கள்லாம் கட்டிக்கிட்டு வரேன், வீட்டு வரி ரசீதெல்லாம் நான் தான் கட்டிட்டு வரேன்றார். அப்போ இந்த மாதிரி சிக்கல்களை எப்படி தீர்க்கவும் பார்த்தீங்கன்னா, அந்த செட்டில்மெண்ட் காலத்தை பத்திரம் செட்டில் இந்த யூடிஆருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பட்டாவோட நம்பரு, அந்த அப்போ இருக்கக்கூடிய வீட்டு வரி ரசீது. ஏன்னா இவர் செட்டில்மெண்ட் அந்த யூடிஆருக்கு முன்னாடி வரைக்கும் இவர் தான் வீட்டு வரி ரசீது செலுத்திக்கிட்டு இருப்பார். ஆனால் இந்த வீட்டு வரி ரசீது மாறினதோ, சப்போஸ் வந்து பட்ட நல்ல வேளை நம்மளுக்கு வீட்டு வரி ரசீது இது வரைக்கும் வரல, பிரச்சனையே இல்லை, ஓரளவுக்கு சுமூகமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற ரீதியில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்கும் போது தான் இன்னொருத்தர் வந்து இன்டர்ஃபியர் ஆகி உங்கள் வழக்கை வந்து உரிமை கொண்டாடுவார். அப்போ அப்படின்றப்ப அப்பப்போ நம்ம செக் பண்ணிக்கணும், நம்ம வந்து வீட்டு வரி விஷயத்தை நம்ம பேரில் தான் இருக்குது, மாறி இருக்கா இல்லையா, நம்ம இந்த இதனால வரைக்கும் வீட்டு வரி ரசீது வந்துக்கிட்டு இருக்கோம் செட்டில்மெண்ட் காலத்தில், யூடிஆருக்கு அப்புறம் நம்ம ஏன் வரி கட்டலை அப்படின்னு நீங்கள் வருவாய்த்துறை அலுவலகங்களை போய் அப்பப்போ வந்து கொஞ்சம் செக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சூழ்நிலையில் அடுத்த ஒரு பேரில் மாறிடுச்சுன்னா அப்புறம் அவர் என்ன பண்ணுவார், இந்த பட்டாவின் மூலமா உரிமையை கொண்டாட உங்கள் மேலே ஒரு வழக்கு தொடுப்பார். அந்த வழக்கு தான் டிக்ளரேஷன், அந்த இன்ஜெக்ஷன், பர்மனன்ட் இன்ஜெக்ஷன் சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி வழக்குகள் வந்து நீதிமன்றங்களில் அதிகப்படியான தாக்கல் செய்யப்படுகிறது. அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வழக்காடிகளோ அந்த ஏன்ற நபரோ பீன பீன்ற நபரோ, அது வழக்கு விற்கிறவராக இருந்தாலும் சரி வாங்குறவராக இருந்தாலும் சரி, பொதுவாக வந்து இது கொஞ்சம் வந்து நல்லபடியாக அலசி ஆராய்ந்து யார் யாரோட ஏர்லியர் ப்ராப்பர்ட்டி யார் வச்சுருந்தா இந்த மாதிரி டீட்டெயிலாம் பேரண்ட் டாக்குமெண்ட்லாம் யார் பேரில் இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிங்கன்னா தான் இந்த வழக்குகள்லேருந்து நீங்கள் வந்து விடுபடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வழக்கை போட்டுட்டு நீங்கள் அதோட அந்த வழக்கு கூடவே போராடிக்கிட்டே இருக்கிற வேண்டிய நிலைமை இருக்குது. அதனால் இனிஷியல் ஸ்டேஜில், அந்த ஆரம்ப ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த நம்ம வாங்கியிருக்க நம்ம வாங்க போகிற ப்ராப்பர்ட்டி இன்னாருடைய இதானா, அவருக்கு பட்டா பட்டா பத்திரம்லாம் ஒழுங்கான முறையில் இருக்கா, அந்த அதனோட அடிப்படை டாக்குமெண்ட் என்ன, பேரண்ட் டாக்குமெண்ட்டு அவருக்கு எப்படி வந்துச்சு அப்படின்லாம் கொஞ்சம் கிளாரிஃபை வந்து கொஞ்சம் நல்லா இப்படி நல்லபடியாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வழக்கு சம்மந்தப்பட்ட சிக்கல்களும் வராது, வழக்குகளுக்கு உண்டான வாய்ப்புகளும் உங்களுக்கு ரொம்ப குறைவு. வழக்காடிகள் உங்களுக்கு எதிர்த்தரப்பினர் சப்போஸ் உங்களுக்கு உரிமை கொண்டாடினாலும் இந்த சிக்கல்கள் இருந்து நீங்கள் ஈஸியாக விடுபடலாம். நன்றி, வணக்கம்.